பண்ணா நாங்க அந்த டைமுக்கு போனதுனால அவன் ஏதோ
பண்ணனா நாங்க அவன் விட்டுட்டான். நாங்க அப்படி ட்ரை பண்ணிட்டு இருந்தது
விட்டுட்டான். பண்ணியிருக்கான்.
ட்ரை பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கான்.
இது
ஏதோ அங்க சத்தம் கேட்டனால ஹஸ்பண்டும் நான் வெளியே போய் பார்த்தாரு. பார்த்தபோது யாரோ சுத்திட்டு இருக்க மாதிரி இருக்கனால ஒரு நபரை பார்த்தோம். பார்த்துட்டு இவர் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்க்கல, அவர் இப்படி திரும்பிட்டாரு. நானும் என் பையனும் தான் பார்த்தேன் அவரை. அவர் பார்க்கப்ப என்னன்னா ஒரு நாயை இழுத்துட்டு வர்றதை நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா அவர்கிட்ட கேட்டால், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எதுக்கு இங்கே சுற்றுறீங்கன்னு கேட்கும்போது, இங்கே வந்து வேலை, இங்கே பில்டிங்கில் வேலை பார்க்குறேன்னு சொன்னாங்க. அப்போ இந்த நேரத்தில் இந்த பக்கம்லாம் சுத்தாதீங்க, நீங்கள் வந்து இப்படி சுற்றக்கூடாது, உங்கள் இடத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டோம். அவர் போகும்போது அவர் கை ஃபுல்லாக ஆயிலாக இருந்துச்சு நிறையா. அப்போ தான் அவர் வந்து ஆயிலை கட் பண்ணி அவர் கையிலெல்லாம் ஊற்றிருக்காரு. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, திருடனுங்க வந்து திருடுறதுக்காக வந்து ஆயில் தடவிட்டு வருவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஐயோ தண்ணி போயிடுச்சு.
அந்த மாதிரி யாருக்கும் டவுட்டில் தான் இருந்துச்சு.
அது
அதுக்கப்புறமா உங்கள் இடத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு நானும் பையனும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு திடீர்னு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நாய் இழுத்துட்டு போனார் பார்த்தீங்களா, டாகத்தான் ஏதோ அவர் பண்ணுறாரோ அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். நாயத்தை ஏதோ பண்ணுறான் போட்டிருக்கேன், எனக்கு அப்படி தோணுது, நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சொல்லவும் கரெக்டாக அந்த நேரத்தில் வீட்டு வேலை நடந்திருக்க வீட்டுல இருந்து நாய் அழுகிற சத்தம் கேட்டுச்சு. சத்தம் என் ஹஸ்பண்டு போய் பார்க்குறாரு. நாங்களும் அதுக்குள்ளே போய் பார்க்கும்போது என்ன நடக்குன்னா, டாகை வந்து செக்ஸுவல் டார்ச்சர் ஒரு பண்ணுறது நேற்று இங்கே நாங்கள் பார்த்தோம். எனக்கு அது பார்த்தாலேருந்து இன்னுமே என் மனசு ஆறவே இல்லை. ஏன்னா எங்கேயோ நடக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம், இது என் கண் முன்னாடியே நடக்குங்கும்போது நான் பார்த்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் அவர்கிட்டயே நின்று, அவர் ஓடிடக்கூடாதுன்னு நின்னா, அதுக்கப்புறமா இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறமா எங்கள் தலைவர்லாம் இருக்காங்களா அவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க. இதுதான் நேற்று நடந்துச்சு. எனக்கு இது ஏன் வெளியே சொல்லணும் அப்படின்னா, டாகுனாலுமே அந்த இடத்துல என் குழந்தையா தான் அந்த நான் டாகை பார்த்தேன். எனக்கு இன்னுமே அந்த இது மறக்க முடியல.
உங்க பேருங்க?
என் பேர் ராஜேஸ்வரி.
கண்டினியூவா நடந்திருக்கு.
கண்டினியூ நடந்துக்கணும். அந்த நாய் டெய்லி ஒரு நாய் அழுகிற கேட்டுட்டே இந்தா, இந்தா, பா, பா, இந்த ராணி.
ஏன்னா முணங்குற சத்தம் கேட்டுட்டே இருந்து நான் 10 நிமிஷமா வெளியே தான் நின்னேன்.
தொட்டாவே இதாகுது, தொட்டாவே
ஆயில் இருக்கும் பாருங்க.
ஆமா, ஆயில் இருக்கும் பாருங்க, அவன் ஆயில்
ஆயில் இருக்குது
ம் ம் ம்.
சார். லைட்டாக இன்ஜூரி ஆயிருக்கு.
ஆ அதான் அது முணங்கிட்டே இருந்துச்சு.
பண்ணியிருக்காங்க.
இந்த ஒரு நாய் இல்லைங்க சார்,
அதெல்லாம் நிக்க வச்சு சுட்டுருவானுங்க இந்த மாதிரி
இன்னொரு நாய்
டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும்.
வேற நாய்
யாரை டாக்டர்கிட்ட இமீடியட்டாக கூப்பிட்டு போகணும். இல்லைன்னா இன்ஜூரி பெருசாச்சுன்னா இது வச்சிரும், மேகட்ஸ் வச்சிரும்.
புழு வச்சிரும். நம்மகிட்ட இது இருக்கு.
அந்த சி மாதிரி.
மேகட் வந்துடும்.
இல்லை
மேகட்ஸ் வச்சிருச்சுன்னா அப்புறம் எல்லா டாக்ஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆகிரும். அப்புறம்
நம்மகிட்ட இந்த இது இருக்கு, அதை அடிச்சிடலாமா?
ஸ்ப்ரே எல்லாம் வச்சிருக்கோம் சார்.
ஹியூமன் வேற, அனிமல் வேற.
ஆமாம்
ஸ்ப்ரே வச்சிருக்கோம்.
ஸ்ப்ரே இருக்குங்க.
ஆமா,
அதை நான் அடிச்சேன்.
இங்கே கால்நடை மருத்துவமனை இருக்குங்க.
தெரியாது, மேட்டுப்பாளையம் தான்.
மேட்டுப்பாளையம் இங்கேயே இருக்குங்க.
எங்க இங்க
நம்ம காரமடையில் இருக்கு.
இன்னொரு டாக்டர் இந்த ஸ்ப்ரே வச்சிருக்கோம். இன்னொரு டாக்டர் ரெகுலரா பாப்பா அவர்கிட்ட சொல்லி இந்த நாய் தான் நேற்று அப்படி பண்ணா. அந்த நாய் இது ரெகுலரா பண்ணியிருப்போம் போலங்க. ஏன்னா டெய்லி நாய் வந்து அழுகிற சத்தம் கேட்கும்.
அது எதுக்குமே வர்றதில்ல, சாப்பிடுறதில்ல.
மேடம் எந்த பில்டிங் மேடம் சொன்னீங்க?
இதான்
எந்த பில்டிங்க?
அந்த பில்டிங்
அந்த பில்டிங் இன்னும் கொஞ்சம் முன்னாடி.
அது அப்படியே எடுத்துருங்க.
சாப்பிடுறதே இல்லை.
அதுதான்க்கா நான் இந்த நாயை பாருங்க எப்படி ஆயிருக்கு பாருங்க.
இது அதுலேருந்து ஒழுகுது,
வேலை செஞ்சு
ஆ ஆ ஆ ஆ.
அதுலேருந்து ஒழுகுது ஏதோ. சரி,
மனுஷனா என்ன?
பாப்பா.
தண்ணி தர கழுவி.
கிடைக்க மாட்டேங்குது.
ராடோ இல்லை இதுக்கு கட்டையை கிடைச்சா பரவாயில்ல. போலீஸ் கூட ரெண்டு ஒரே ஒரு அதை பத்தி
இல்ல இல்ல வேணாங்க, நீங்க
இந்த பில்டிங்களா?
அந்த கட்டிட்டு இருக்காங்க, அந்த பில்டிங் தான்.
நம்ம சாரோட வீடு அது.
சுதாகரன் வீடா? இந்த வீடு இங்கே வெள்ளை கலர் இருக்கா, ப்ரௌன் வாய்.
ஆமாங்க.
அதுதான் அவங்க வீடு. நைட்டு சத்தம் கேட்டுது. நான் என் வீடு இதுதான், இது எங்க வீடு தான்.
இதுங்களா?
இது என் வீடு தான்.
ஓ ஓ சரி சரி.
நைட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ஆ.
நாய் நைட் ஒரு 12 மணிக்கு அந்த நாய் சத்தம் பூரா சண்டை போடுற சத்தம் கேட்டுச்சு. ஜன்னல் திறந்து பார்த்தேன், எல்லாம் நாய் சண்டை போடுற சத்தம் கேட்டுது எனக்கு.
இங்கீங்களா?
இதுதான் எங்க வீடு. பின்னாடி இந்த பின்னாடி ரோட்ல நைட் ஆனா நாய்கள்லாம் ஒன்று சேர்ந்து விளையாடிட்டு இருக்கும். அப்படிதான் சண்டை போட்டு இருக்குது என்னமோ சத்தம் கேட்குதுன்னு நினைச்சேன்.
நான் வந்துட்டு கூப்பிடுறேன்.
நான் பெருசா எதுவும் பார்க்கல.
திருப்பூர்.
எந்த? ஆமாங்க.
அப்படியா? சரி, நான் வேற நிக்கிறேன்.
ஏய் கமண்டர்
குட்டி போ, அனுப்பி விடுங்க. வீடியோ எடுத்துருங்க.
ஏன் கொஞ்சம் அனுப்பி விடுங்க.
ஏய் குட்டி போ. அம்பிகா வந்துட்டாங்க.
போம்மா.
இந்த ஒரு நிமிஷம் இருங்க.
அம்மா மேடம் கூப்பிடு, நளினி மேடம்க்கு.
ஒரு பேர் இருக்கு கேக்குறாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஸ்டேஷன்ல கூப்பிட்டு வச்சுட்டாங்களான்னு கேளு.
ஆ.
உட்கார்றா உட்கார்றா கீழே.
அடிக்காத கம்முனு.
பேசாம இருங்க.
பேசாம இருங்க, அவங்க பண்றது பண்ணட்டும். அப்படியே விட்டானா
இது இந்த ஒரு இது எடு.
அடிக்காத கம்முனு.
எங்க அந்த குழந்தை எங்க வச்சிருக்காங்க?
அப்படியா?
நாயத்தான் நாங்க குழந்தை.
இந்த ஒரு நிமிஷம். நாய் அங்க இருக்குங்க.
யாராவது காமிங்க.
உங்க பேர் என்னங்க?
என் பேர் ரோகிணி.
ரோகிணின்னு வந்திருக்காங்க அம்பிகா.
ராஜ்குமார்.
ராஜ்குமார், ராஜ்குமார். ஆ ராஜ்குமார்.
காரமடை. ஆமாங்க ஆமாங்க.
சிஸ்டர், நீங்க வீடியோ தான் எடுத்து?
ஆமாங்க.
அந்த குழந்தை எங்க இருக்கு?
அங்கே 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 இருக்குங்க சார். அது அங்கே போகணும்.
எங்க?
முன்னாடி அந்த கடைக்கிட்ட இருக்கு.
அங்கே வச்சு நம்ம கடைக்கிட்டே வச்சு.
இங்கிருந்து அங்க கொண்டு போயிட்டீங்களா?
இங்கேருந்து அங்கே வந்துட்டேன். அது இருக்க இடம் அங்கே தான். சம்பவம் நடந்ததெல்லாம் அங்கே.
சரி.
இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க.
இவன் என்ன வேலை பார்க்குறான்?
கையால் நினைக்கிறேன்.
இது வந்து காரமடைன்னு டீச்சர்ஸ் காலனி அதுக்குதான் உள்ள.
எந்த ஊர்ரா? எந்த மேனகா காந்தி மேடம் அவர்களுக்கு.
முருகேஷ் மேஸ்திரி யார்? எத்தனை நாளாக வேலை செய்கிறாரு? ரொம்ப நாளாக வேலை.
அவர்களுக்கு பீப்புள் ஃபார் அனிமல்.